வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு முக்கியமான விடயம் பற்றி பேச இருக்கிறேன். கனடாவில் 1983ஆம் ஆண்டிற்கு பிற்பாடுதான் ஈழத்தமிழர்கள் பெருமளவிலே புலம்பெயர்ந்தார்கள். அதற்கு பிற்பாடு இங்கே வருகை தந்திருந்த 99 வீதமான மக்களும் ஏதிலிகளாகத்தான் வந்தார்கள். ஏதிலிகளாக வந்த ஈழத்தமிழர்கள் கனடாவிலே சிறிய அப்பார்ட்மெண்ட் வழியே வாழ்க்கையை ஆரம்பித்தவர்கள். பிற்காலத்திலே அதே நேரம் தங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்காக 1, 2 வேலைகளை ஒரே நாளிலே 3, 4 வேலைகளை செய்து தங்களுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையிலே இருந்தார்கள். பிள்ளைகள் படிக்க செல்ல வேண்டிய தேவை இருந்தது. பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகின்ற பொழுது அங்கே அவர்களுக்கு சில சவால்கள் காத்திருந்தன. என்னவென்று சொன்னால், அவர்களுடைய மொழி பிரச்சனை ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருந்தது. வருகை தந்த தமிழ் மாணவர்களை பொறுத்தவரையிலே அங்கே தமிழிலே தங்கள் பணியாற்றினவர்கள் இங்கே வந்து ஆங்கிலத்திலே வருகின்ற பொழுது அவர்களுக்கு பல்வேறு சவால்கள் இருந்த பொழுது பாடசாலைகளிலே பல்வேறு விதமான உளைச்சலுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் அதிலிருந்து தங்களை காத்துக்கொள்வதற்காகவும் தப்பிக்கொள்வதற்காகவும் குழுக்களாக அமைத்து கொண்டார்கள். இந்த குழுக்கள் பிற்காலத்திலே வன்முறையில் ஈடுபடக்கூடிய கேங்ஸ்டர்ஸாக மாறினது. அப்போ கனடாவிலே புலம்பெயர்ந்து வந்த தமிழர்கள் ஆரம்ப காலத்திலே சவால்களிலே நம்முடைய இளைஞர்கள் பிள்ளைகள் வன்செயலிலே போகிறார் என்று பெருவாரியாக எங்கள் மீது ஒரு அவப்பெயரை இந்த ஊடக, குறிப்பாக மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் எங்கள் மீது பழி சுமத்தி கொண்டிருந்தது. அதே நேரம் அகதி கொடுப்பனவுகளை வாங்கி கொண்டு இவர்கள் சோம்பரிகளாக இருக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் வைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்போ கனடாவிலே நாங்கள் ஆரம்ப காலத்திலே 1983ஆம் ஆண்டு வாழ்ந்த காலத்திலே அந்த காலத்திலே இருந்த மக்களை இன்றைக்கு நீங்கள் போய் பார்த்தீர்களா இருந்தால், இந்த 42 வருஷத்துக்கு பிற்பாடு இந்த மக்களை நீங்கள் பார்த்தீர்களா இருந்தால், 3 வேலை செய்து தன்னை குடும்பத்தை காப்பாற்றின வீடுகளில் இப்பொழுது 2-3 கார்கள் நிற்கிறது, பிரமாண்டமான வீடுகளை வைத்திருக்கிறார்கள். பிள்ளைகள் படிப்பு முடித்து வைத்தியர்களாக, சட்டத்தரணிகளாக, பொறியியலாளராக மாறியிருக்கிறார்கள். அப்போ தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே ஒரு நீண்ட பெரிய பாய்ச்சலும் வளர்ச்சியும் அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். இந்த உன்னதமான ஒரு நாட்டிலே நாங்கள் வாழ்கின்ற பொழுது எங்கள் மீது காலத்துக்கு காலம் சில அவப்பெயர்களை கொண்டு வரப்படுகிறது. அதே நேரம் இன்னொரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். இந்த கனடாவை எங்களுடைய வளர்ச்சி எப்படி இருந்ததுன்னு சொன்னால், இந்த காலத்திலே இந்த கடைசி 5 ஆண்டுகளிலே எங்களுடைய வளர்ச்சி மிக முக்கியமாக கவனிக்கக்கூடியதாக இருந்தது. பெரும்பான்மை சமூகம் எங்களை உற்று கவனிக்கக்கூடிய மாதிரியான வளர்ச்சிகளை நாங்கள் அடைந்திருக்கிறோம். உதாரணமாக கனடா பாராளுமன்றத்திலே தற்பொழுது 2 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஒன்டாரியோ மாகாண சபையிலே 2 தமிழ் மாகாண சபை உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். கனடாவிலே மிக பிரமாண்டமான நகர சபை என்று சொல்லக்கூடிய டொராண்டோ நகர சபையிலே தமிழ் நகரசபை உறுப்பினராக தமிழர்கள் இருக்கிறார்கள். மாக்கத்திலே தமிழர்கள் மாகாண சபை நகரசபை உறுப்பினராக இருக்கிறார்கள். கல்வி சபைகளிலே உறுப்பினராக இருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி வர்த்தகத்திலே கூட தமிழர்கள் மிகவும் பிரமாண்டமான முன்னேற்றத்தை தனியார் நிறுவனங்களை, பெருநிறுவனங்களை நிறுவி வெற்றிகரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த கனடாவிலே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள், எங்களுடைய இருப்பை நாங்கள் காட்ட வேண்டுமாயிருந்தால் இன்னும் பல காரியங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. குறிப்பாக அதே நேரத்திலே நீங்கள் இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கலாம். எப்படி ஏதிலிகளாக வந்த ஒரு சமூகம் இன்றைக்கு இந்த நாடு எங்களுக்கு செய்ததுக்காக நன்றியை தெரிவிக்கின்ற மூலமாக பல்வேறு காரியங்களை செய்கிறார்கள். அண்மையிலே நீங்கள் அறிந்திருப்பீர்கள், ஒரு ஈழத்தமிழர்கள் தமிழர் ஒருவர் பூசா முகாமிலே அடைக்கப்பட்ட ஈழத்தமிழர் ஏதிலியாக சிறு வயதிலே இங்கே வந்தவர் மிகவும் தன்னை வளப்படுத்தி வளர்ச்சி அடைந்து தன்னுடைய இந்த நாட்டுக்கு மக்களுக்கு நன்றியுள்ளவராக காட்டுகின்ற ஒரு தன்மையை நாங்கள் பார்க்கின்றோம். அண்மையிலே அவர் $1 மில்லியன் ஸ்காப்ரோவில் ஒரு வைத்திய நிறுவனத்துக்கு வழங்குகிறார். பொதுமக்களுக்கு, எங்களுடைய பொதுமக்களுக்காக வழங்கப்படுகிறது. அதே போல தனியார்கள், கனடாவிலே தனியார்களும் அமைப்பு ரீதியாகவும் இலங்கையிலே சென்று பாடசாலைகளுக்கு ஆய்வு கூடங்களை கட்டி கொடுப்பதும் மற்ற சிறு தொழில்களை வளர்ச்சி செய்வதையும் அவர்கள் செய்கிறார்கள். அது மாத்திரமில்லை, தனியார்கள் கூட இலங்கைக்கு சென்று இயற்கை வேளாண்மை, எப்படி ஒரு தொழில் நிறுவனங்களை உருவாக்குறன்றதை போன்ற விடயங்களை அங்கே உள்ளவர்களை கற்பித்து அவர்களை வளமாக முன்னேற்றி கொண்டு வருகிறார்கள். அப்ப ஒரு ஆளுமை உள்ள சமூகமாக ஈழத்தமிழர்கள் கனடாவிலே வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே சென்ற ஆண்டு நடந்த தெரு திருவிழா, இந்த தெரு திருவிழா நடைபெற்ற விடயங்கள் வந்து தமிழ் மக்களை மீண்டும் அந்த வன்முறை கலாச்சாரத்துக்குள்ளே கொண்டு போகின்ற தன்மை, ஒரு காலத்திலே கேங் வயலன்ஸ் எப்படி எங்களை ஆட்டி படைச்சு கொண்டு இருந்ததோ அதே மாதிரியான ஒரு வன்முறை சமூகத்துக்குள்ளே எங்களை கொண்டு போகின்ற விதமாக நடைபெற்றது. இது மிகவும் அவமானமான ஒரு விடயம். இதை நாங்கள் நிச்சயமாக இதே மாதிரி ஒரு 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 நிலைமை எங்களுக்கு இனிமேல் வரக்கூடாது என்பதை சாதாரண பொதுமக்களாகிய நாங்கள் வெளிப்படையாக இவற்றை கண்டிக்கிறது மாத்திரமல்ல, இவற்றிலிருந்து நாங்கள் விலகி கொண்டு இவர்கள் எதை எங்களுக்கு காட்ட முற்படுகின்றாரோ என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு நாங்கள் சரியான விடயத்தை தெரிவு செய்து கொண்டு நாங்கள் செயற்பட வேண்டும். குறிப்பாக AR Rahman அவர்களுக்கு அஸ்கார் விருது வழங்கப்பட்டது. அந்த வழங்கின நேரம் இஸ்லாமிய தீவிரவாதம் உலகம் முழுவதும் இருக்கிறதாக ஒரு இஸ்லாமியத்தை பற்றின ஒரு எதிர்மறையான கருத்தை சர்வதேசம் விரித்து வைத்துக் கொண்டிருந்தது. அந்த நேரத்திலே அவரை ஒரு கேள்வி கேட்கிறார்கள், நீங்கள் ஒரு இளைஞனாக, ஒரு இஸ்லாமிய இளைஞராக நீங்கள் எப்படி இந்த நிலைக்கு வந்தீர்கள் என்று. அப்ப அவர் சொன்னார், எனக்கு முன்னால் இருந்தது ரெண்டே ரெண்டு தேர்வு தான். ஒன்று வெறுப்பும் விரக்தியும், இரண்டாவது அன்பும் அரவணைப்பும்.
இதில் எதை நான் தெரிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் வருகின்ற பொழுது நான் அன்பையும் அரவணைப்பையும் தெரிவு செய்தேன், ஆனபடியாக நான் இன்றைக்கு இங்கே நிற்கிறேன் என்று ஏ.ஆர். ரஹ்மான் சொல்லுகிறார். அவருடைய அந்த பேட்டியிலே எனக்கு பிடிச்ச விடயம் அதான். அதாவது வன்முறையையும் வெறுப்பையும் நான் நிராகரித்தேன், அதே நேரம் அன்பையும் அரவணைப்பையும் ஏற்றுக்கொண்டேன், ஆனபடியாக தான் நான் இந்த விதமான ஒரு உன்னதமான நிலைக்கு நான் வந்திருக்கிறேன். ஈழத்தமிழர்களுக்கு இது ஒரு முக்கியமான செய்தி. நாங்கள் அன்பையும் அரவணைப்பை நாங்கள் ஆதரிக்க வேண்டும், அதை அணைத்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய தேசிய இன பிரச்சனை ஒரு முக்கியமான பிரச்சனை தான். ஆனால் அந்த பிரச்சனையை நாங்கள் வென்றெடுக்க வேண்டுமா இருந்தால் எங்களுக்கு அன்பும் அரவணைப்பால் தான் நாங்கள் அதை செய்து முடிக்க முடியுமே தவிர வன்முறைகளும் அடுத்ததாக தனிமர்களை தாக்குவதும் இயற்கை அமைப்புகளை சிதைப்பதுமான காரியங்களை நாங்கள் செய்து கொள்ளக்கூடாது. கருத்து வேறுபாடுகளை நேரடியாக பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து கொள்ள முடியும். ஆனால் கருத்து வேறுபாடுகளை கல்லெறிவதன் மூலமாக நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் இதை செய்தவர்கள் கூட இப்பொழுது புரிந்து கொண்டு அவர்களும் ஒரு நல்லெண்ணத்தில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. ஆனால் இந்த தருணத்திலே ஈழத்தமிழர்கள் நாங்கள் எங்களுடைய இருப்பை இந்த தேசத்திலே நாங்கள் காட்ட வேண்டுமா இருந்தால் ஒற்றுமையாக சிறப்பாக வருகின்ற இந்த தெரு திருவிழாவை நாங்கள் சிறப்பாக ஒன்று கூடி நாங்கள் கூடி மகிழ வேண்டும். திருவிழாக்கள் பொதுவாக மத சார்புட்டவையாக தான் இருக்கும். நீங்கள் மிட்லேண்ட் சர்ச்சுக்கு போனால் கிறிஸ்தவர்கள் பங்கு பெற்ற திருவிழாவாக இருக்கும். இங்கே கனடா ரிச்மண்ட் ஹில் கோயிலுக்கு போனால் இந்துக்கள் கொண்டாடுகின்ற திருவிழாவாக இருக்கும். இஸ்லாமியர்கள் தங்களுடைய பெருநாட்களை கொண்டாடுகின்ற போது அது மத குறியீடுகளாக நடைபெறுகிறது. ஆனால் கனடாவிலே நடக்கின்ற ஒரே ஒரு பொது திருவிழா மதங்கள் எல்லாத்தையும் தாண்டி ஈழத்தமிழர்களாக தமிழர்களாக ஒன்று சேர்ந்து அக்கம் பக்கம் அண்ணன் தம்பியோடு இணைந்து நாங்கள் கூட்டாக ஒரு சந்தோஷமான ஒரு பொழுதை கழிப்பதற்காகவும் இந்த தேசத்துக்கும் பெரும்பான்மை மக்களுக்கும் ஒரு செய்தியாக நாங்கள் ஒரு ஆளுமை உள்ள கலாச்சாரம் மிக்க சட்டம் ஒழுங்கை ஆதரிக்கின்ற ஒரு மக்களாக நாங்கள் எங்களை காட்டிக்கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இருக்கிறது. குறிப்பாக சென்ற ஆண்டு நடந்த அவமானத்தை போக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாளாக இந்த வருகின்ற தெரு திருவிழாவை நாங்கள் சிறப்பாக செய்து கொள்ள வேண்டும். அது இப்பொழுது ஒரு முக்கியமான காலம். இந்த காலத்திலே நாங்கள் பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். நான் உங்களுக்கு சொன்னது போல 42 ஆண்டுகளுக்கு பிற்பாடு எவ்வளவு முக்கியமான ஒரு சமூகமாக கனடாவிலே நாங்கள் எங்களை கட்டியமைத்துக் கொண்டிருக்கின்றோம். பல வைத்தியர்களை உருவாக்கி இருக்கின்றோம், பல சட்டத்திறனிகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம், பொறியியலாளர்களை உருவாக்கி இருக்கின்றோம், பல பல தொழில் விற்பனர்களை நாங்கள் இங்கே உருவாக்கி கொண்டிருக்கிறோம் தமிழர்கள். அப்ப இப்படியான ஒரு சமூகம் அதற்கேற்ற செயற்பாட்டுடன் இருக்க வேண்டும். தன்னுடைய இருப்பை நிலைநாட்டுவதற்கான பல முயற்சிகள் நடைபெறுகின்றன. ஒரு முக்கியமான விடயம் எப்படி என்று சொன்னால், அண்மையிலே நாங்கள் தமிழ் மக்களுக்கு இணைத்த இனப்படுகொலையை நினைவு கூறுவதற்காக நினைவு தூபி ஒன்றை பிரம்டன் நகரிலே நிறுவப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக தமிழ் மக்களுக்கு ஒரு பெரிய கம்யூனிட்டி சென்டர் ஒன்றை உருவாக்க பலர் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்ததாக அதே மாதிரி தான் இந்த ஸ்ட்ரீட் ஃபெஸ்டிவல். ஸ்ட்ரீட் ஃபெஸ்டிவல் வந்து எங்களுக்கு வந்து எங்களுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் உணவையும் பாரம்பரியத்தையும் எல்லா மக்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக நடைபெற இருக்கின்றது. ஆனபடியால் இதுக்கு ஒரு பேராதரவை தந்து சிறப்பிக்க வேண்டியது எங்கள் எல்லாருடைய கடமை. என்னுடன் சேர்ந்து நீங்களும் அதை செய்வீர்கள் என்று நான் நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.